சிம்பிளாக ஈஸியாக Rajasthani special ghevar recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே சொல்லுவாங்க ரொம்ப காம்ப்ளிகேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் பிகினர்ஸே வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். 2 ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துகிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஃப்ளஃபியாக வரும் உங்களுக்கு. நம்ம குக்கீஸ்க்கெல்லாம் பண்ணுற மாதிரி அந்த பட்டர் வந்து க்ரீமியாக வரும். இதை வந்து நீங்கள் மிக்சியில் கூட பண்ணலாம். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப் மைதா இல்லைனா கோதுமை மாவு போடலாம். ஃபஸ்ட்டு மைதாவில் பண்ணி பாருங்கள். ட்ரெடிஷ்னலாக அப்படி தான் பண்ணுறாங்க மைதாவில். அதுக்கப்புறம் நீங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சில்லுன்னு இருக்கிற மில்க் வந்து 1/2 கப், அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு தின்னான பேட்டர் மாதிரி கொண்டு வரணும். கிட்டத்தட்ட 1.5 கப் தண்ணி தேவைப்படும். நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த பேட்டர் வந்து நமக்கு மோருக்கு இருக்கிறத விட கொஞ்சம் மட்டும் திக்காக இருந்தால் போதும். ரொம்ப வந்து நீங்கள் திக்காக பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து கரண்டியில் ஊற்றி பாருங்கள். இன்னும் திக்காகிற மாதிரி இருந்ததுன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடான எண்ணெயாக இருக்கணும். அந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றணும். எண்ணெய் சூடாக இல்லைன்னா இது வந்து அடியில் போய் தங்கிக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்து ghevar வராது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெசிபியில் கவனிக்க வேண்டியது, நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதாவது ஹைட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். எண்ணெய் ஃபில் பண்ணுறது வந்து நீங்கள் முக்கால்வாசி கொஞ்சம் கீழே ஃபில் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இந்த ghevar recipe வந்து பொங்கி வரும்போது அப்படியே கீழே வழிஞ்சிடும். நமக்கு அடுப்புலலாம் பட்டுது அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணுறது எல்லாமே கஷ்டமாயிடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் பண்ணணும். இந்த ரெசிபி கையில் வந்து சூடு படக்கூடாது, எண்ணெய் வந்து கீழே கொட்டிடக்கூடாது. ஸோ அப்படிங்கும்போது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஆனால் ஈஸி தான். நீங்கள் ஒரு சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ பேட்டர் வந்து நல்லா சூடான எண்ணெயில் ஊற்றுனதுக்கப்புறமா இடையில கொஞ்சம் கேவிட்டி மாதிரி ஹோல் மாதிரி நீங்கள் பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு அந்த ghevar recipe நமக்கு உடஞ்சி உடஞ்சி போயிடும். இதே மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா வந்து நீங்கள் இதை ஃப்ரை பண்ணணும். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பேன்லேருந்து பிரிஞ்சு வந்துடும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கத்தியில் வந்து சைடில் எடுத்து விட்டுடலாம். ஃபைனலாக உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நான் கோதுமையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் வீடியோ போடுறேன். இந்த மாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடலை மாவு வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் Lemon juice கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம், நல்லாவே இருக்கும். கடலை மாவு போடுறதுனால உடஞ்சி போகாமல் இருக்கும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌனாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கேர்ஃபுல்லாக இதை ரிமூவ் பண்ணிடலாம். இதெல்லாமே கொஞ்சம் உடஞ்சி போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ரிமூவ் பண்ணுறப்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ நான் பிகினர்ஸ்க்காக 2 தடவை நான் ஊற்றுறதை காமிச்சிருக்கேன், எப்படி எப்படி வந்து ஊற்றணும்னு சொல்லிட்டு அந்த மாவு.
இதில் வந்து ரெண்டு விதமாக பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ghevar ரெடி பண்ணதுக்கப்புறமா சுகர் சிரப் 1 கப் சர்க்கரை 1/2 கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிசு பிசுப்பு பதம் வந்தோடனே எடுத்து வச்சுட்டு அது இதை மேலே ஊற்றி சாப்பிட்றது, அது ஒரு மெத்தடு. கொஞ்சம் ஏலக்காயெல்லாம் போட்டுட்டு. அப்படி இல்லைன்னு ரபடிங்கிறது ரொம்ப சிம்பிள், இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது பின்னாடியே காட்டியிருக்கேன் இந்த வீடியோட கடைசியில். பாலையும் பால் பவுடரையும் வச்சு பண்ணுறது அவ்வளோதான். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செமையாக இருக்கும்னா நீங்கள் சரியாக பண்ணல அப்படிங்கும்போது ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டு, ஸோ அதெல்லாமே நீங்கள் கவனிக்கணும். ஸோ கையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டில் வச்சுட்டு அந்த பேட்டர் ஊற்றுங்க. பக்கத்தில் வச்சுட்டு பண்ணிங்க அப்படின்னா அந்த ஆயிலோட ஹீட் வந்து நம்ம கையில் படும். ஸோ இந்த மாதிரி பாத்திரம் எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பால் காய்ச்சுற பாத்திரம் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். அதில் வந்து பாதி மட்டும் ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா அப்படியே ஊற்றி எடுக்கலாம். இது வந்து ஆயில் வந்து கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா அது ஆயில் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நம்மளுக்கு ரெண்டாவது கீவரும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ தேர்டு வந்து நான் கொஞ்சம் ப்ரௌனாகி விட்டு எடுக்கிறேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இதெல்லாமே வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம ரபடி ரெடி பண்ணோம். அதுக்கு 1/2 கப் பால் ஊற்றிட்டு 1.5 கப் பால் பவுடர் போட்டுக்கலாம். சுகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/3 கப், உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வெல்லம் கூட நீங்கள் ஆட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ளேவருக்கு வந்து நான் ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ வந்து பால் பவுடர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 1.5 கப் ஆட் பண்ணணும். நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்து பண்ணுங்கள். இது வந்து கட்டி தட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா பால் மில்க் பவுடர் வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து ஒரு சுற்று விட்டதுக்கப்புறம் இதில் ஊற்றி கூட பண்ணலாம். இல்லைன்னா விஸ்கில் வந்து பீட் பண்ணதுக்கப்புறம் கூட நீங்கள் பண்ணலாம். இதில் ஊற்றி இப்படி நல்லா திக்காக வந்துடுச்சு. இதில் வந்து ஏலக்காய், பிஸ்தா, பாதாம், அதுக்கப்புறம் குங்குமப்பூ, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு 2-3 நாளே கெட்டு போகாது. இதை சில்லுனும் ghevar மேலே ஊற்றி சாப்பிட்லாம். இல்லை லைட்டாக சூடாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சில் பண்ணாமல் தான் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு 30 மினிட்ஸ் வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு அந்த ghevar ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம ரபடி ஊற்றிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். ஸோ நான் சொன்ன மாதிரி ரெண்டு மெத்தட். ஒன்று வந்து சுகர் சிரப்பில் இதை டிப் பண்ணிவிட்டு அது மேலே ரபடி ஊற்றி சாப்பிட்றது. இல்லைன்னா சிம்பிளாக நம்ம ரபடிலேயே ஸ்வீட் இருக்குது. ஸோ அதனால் நம்ம சுகர் சிரப்பில் டிப் பண்ணணும்னால அவசியம் இல்லை. ஸோ ட்ரெடிஷ்னலாக வந்து ரெண்டுலேயுமே பண்ணுவாங்க.
ஸோ நீங்கள் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் இப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதையும் கமெண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப யூனிக்கான ரெசிபிஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். 1600 ரெசிபிஸ்க்கு மேலே போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது. 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.